கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவருக்கு இரங்கல் தெரிவித்தும் வன்கொடுமை சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுக்கு உடனடியாக தண்டனைகளை வழங்க வலியுறுத்தி சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை அருகே மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக செய்தி தொடர்பாளரும் தி குட் டீட்ஸ் கிளப் தலைவருமான அப்சரா ரெட்டி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அப்சரா ரெட்டி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
நாளும் ஊடகங்களில் பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் இந்தியாவில் வந்து கற்பழிப்பு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைங்களை கற்பழிக்கிறது நடக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் சமுதாயத்தில் இருக்கிற நம்ம எல்லாம் வந்து கொந்தளிக்கிறோம். சமூக வலைதளங்களை வந்து நம்ம ஹேஷ்டேக்ஸ் போட்டு நம்ம வந்து போராட்டம் செய்கிறோம். ஆனால் நிச்சயமாகவே வந்து நம்ம வந்து ஒரு உறுதியோட பெண்களோட கண்ணியத்தை காப்பாற்றுறதுக்கு, குழந்தைகளோட கண்ணியத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யறோம்? ஒவ்வொரு வீட்லையும் நம்ம எல்லாம் வந்து படித்தவங்க இருக்கீங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க இருக்கீங்க, உங்களுக்கும் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாமே இருக்காங்க. நம்ம வந்து சிட்டிசன் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, நம்ம என்ன பண்ணுறோம்?
இந்தியாவில் முதல் முறையாக மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ரூமி 1 ஹைபிரிட் ராக்கெட் 3 செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் ஏவப்பட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பியது. ஸ்பேஸ் ஜோன் இந்தியா மற்றும் மார்டின் குழுமம் இணைந்து தயாரித்த ஹைபிரிட் ராக்கெட் ரூமி 1 செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த திருவிடந்தை கடற்கரை பகுதியிலிருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது. மிஷன் ரூமி 2024 என்ற திட்டத்தின் மூலம் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் மறுபயன்பாட்டுக்கான ரூமி 1 ராக்கெட் 3 செயற்கைக்கோள்களுடன் மொபைல் லான்ச்சரை பயன்படுத்தி விண்ணில் ஏவப்பட்டது.
சென்னை மாநகரத்தில் மெட்ரோ பணி மற்றும் பல்வேறு பணிகளுக்காக தோண்டப்படும் சாலைகளால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி உள்ளனர். சூளைமேடு பாஷா தெரு பகுதியில் உள்ள சாலையை ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மெட்ரோ உள்ளிட்ட பல்வேறு பணிகளால் சாலைகள் ஆங்காங்கே தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இதனால் வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து விபத்திற்குள்ளாகும் நிலை ஏற்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். விடியா அரசு ஆட்சிக்கு வந்ததில் இருந்து சாலைகள் தோண்டப்படாத நாட்களே இல்லை என்று பொதுமக்கள் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர்.
தெருவில் வந்து 3 மாதமாக இந்த ட்ரைனேஜ், புது ட்ரைனேஜ் போடுறேன், 50 வருஷம் 60 வருஷம் ஆச்சு மாத்திரன்னு சொல்லி போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு 10 அடிக்கு ஒரு இது ஓப்பன் பண்ணிவிட்டு ரோடு ஃபுல்லாக வாரி போட்டாங்க மண்ணை. அப்புறம் பார்த்தா யார் யார் வீட்டில் காசு கொடுக்குறாங்களோ அவங்க வீட்டுக்கு மாத்திரம் ஜேசிபியை வச்சு வாரி ஃபில் பண்ணுறாங்க, மற்ற இடம்லாம் வந்து விட்டுறாங்க. இதனால் என்ன இப்போ நான் 2 வாட்டி கீழே விழுந்துட்டேன். என் பொண்ணு ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு போய் மழை இதில் பாயாசம் மாதிரி இருக்குது ரோடு, வழுக்கி விழுந்துச்சு, காலில் அடிபட்டுச்சு.
சென்னை மாநகராட்சியில் வில்லிவாக்கம் ஏரிக்கு நடுவே கண்ணாடி பாலம் அமைக்கும் பணியானது கடந்த 3 ஆண்டுகளாக இழுபறியில் உள்ளதாக விடியா அரசை பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதிமுக ஆட்சி காலத்தில் 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொண்டுவரப்பட்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ஏரியின் நீர்பிடிப்பு கொள்ளளவை 20,000 கன அடியிலிருந்து 70,000 கன அடியாக உயர்த்தும் நோக்கில் புனரமைக்கப்பட்டது. இந்த பாலம் நகரிலேயே முதல் முறையாக கண்ணாடி ஓடுகள் கொண்டது. இந்த நிலையில் வில்லிவாக்கம் ஏரியின் குறுக்கே கடல் மட்டத்திலிருந்து 41 அடி உயரமுள்ள இந்த பாலம் விரைவில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படும் என பகுதி மக்கள் எதிர்பார்த்து வரும் நிலையில் விடியா அரசு விரைந்து செயல்படாமல் மந்தகதியில் பணியாற்றி வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.